இந்த பூ செண்பக பூங்க. இந்த செண்பகப்பூ ஒன்றை சிவபெருமானுடைய திருவடியில் சாத்தணும் அப்படின்னா இன்பத்தை தினந்தோறும் பெற்று எட்டு திசைகளில் இருக்கிற மன்னர்களிலேயே தலையாய மன்னராக வாழ்ந்து பிறகு விண்ணவர் அரசனான தேவேந்திரனாக இருந்து விரும்பிய இன்பங்களை பெறுவார் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் சிவபெருமானுக்கு மட்டும்தான் உகந்த பூவா அப்படின்னா இல்லைங்க. இந்த பூ சுக்கிரனுக்கு உகந்தது. அதனால் வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில் இந்த பூவை வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபட செல்வ வளம் பெருகி வாழலாம் அப்படின்ற இன்னொரு நம்பிக்கையும் இருக்குது. அது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூவை பதினோரு வாரம் முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபட குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்ற இன்னொரு நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. இந்த பூவுக்கு நிறைய மருத்துவ குணம் உண்டு. இதனுடைய நறுமணம் அப்பப்பா அருமையாக இருக்குங்க. இதிலிருந்து தான் அத்தர் தயாரிக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த பூ ஆண்மை குறைவை நீங்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த பூவை பொடி பண்ணி அதை கஷாயம் வச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு நீங்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. மருத்துவ பயன்கள் நிறைய உண்டுங்க இந்த பூவுக்கு.